D F seventeen என்பது சீனாவின் ஹைப்பர்சோனிக் கிளைடு ஏவுகணையாகும். இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பெய்ஜிங் தேசிய நாள் பேரணியில் முதல் முறையாக காண்பிக்கப்பட்டது. இது மேக் டென், அதாவது ஒலியின் வேகத்தை விட பத்து மடங்கு வேகமடையக்கூடியது. இதனால் இதை ட்ராக் செய்யவோ அல்லது தடுப்பதோ மிகவும் கடினம். D F seventeen பாரம்பரிய ஏவுகணைகளுக்கு மாறாக ஹைப்பர்சோனிக் கிளைடு வெஹிக்கிளை பயன்படுத்துகிறது. இது நடுத்தர பாய்விலே ராக்கெட்டிலிருந்து பிரிந்து குறைந்த உயரத்தில் திட்டமிட முடியாத வகையிலே பறக்கிறது. இது ஏவுகணை பாதுகாப்பை தவிர்க்கவும் உதவுகிறது. அதன் அளவிடப்பட்ட தாக்கு தூரம் என்பது ஆயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டரிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரையாகும். இது விமான கப்பல்கள், இராணுவ தளங்கள் போன்ற உயர்ந்த மதிப்பு இலக்குகளை தாக்கும் வகையிலே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. D F seventeen பொதுவான குண்டுகளையோ அல்லது அணு வெடிகுண்டுகளையோ சுமக்கக்கூடியது. இது சீனாவின் பலத்தை மிக பெரிய அளவில் அதிகரித்திருக்கிறது. D F seventeen America மற்றும் அதன் கூட்டாளிகளின் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளுக்கு புதிய சவாலை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.